faira update செய்திகள். பத்திரப்பதிவின் போது ஆதார் விவரங்களை சரிபார்க்கும் வசதி திடீரென நிறுத்தம். செய்தியை விரிவாக காண்போம். சொத்து விற்பனைக்கான பத்திரப்பதிவின் போது அதில் சம்பந்தப்பட்டவர்களின் ஆதார் விவரங்களை ஆன்லைன் முறையில் சரிபார்க்கும் வசதி திடீரென நிறுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். பத்திரப்பதிவில் ஆள்மாறாட்டம் மற்றும் போலி பத்திரங்களின் முறைகேடுகளை தடுக்க சொத்து உரிமையாளர், அதை வாங்குபவர் மற்றும் சாட்சிகள் ஆகியோரின் ஆதார் விவரங்கள் ஆன்லைன் முறையில் உள்ளீடு செய்வது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த விவரங்களை சார் பதிவாளர்களின் கணினி வாயிலாக சரிபார்க்கும் வசதி உள்ளது. இதன் காரணமாக தாங்கள் வாங்கும் சொத்துக்களின் பத்திரப்பதிவுகள் குறித்த நம்பகத்தன்மை அதிகரித்து பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். இந்நிலையில் ஆதார் விவரங்களை சரிபார்க்கும் வசதி திடீரென நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: ஒரே சமயத்தில் அதிக எண்ணிக்கையில் பத்திரங்கள் பதிவாகும் பொழுது ஆதார் விவரங்களை சரிபார்க்கும் வசதியை செயல்படுத்துவதில் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதன் காரணமாக காலதாமதம் ஏற்படுவதால் பத்திரப்பதிவு பணிகள் பாதியில் முடங்கும் நிலை ஏற்படுகிறது. எனவே இதை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக சில நாட்களுக்கு மட்டுமே இந்த வசதி நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் இந்த வசதியை பயன்பாட்டுக்கு கொண்டு வர மென்பொருள் பராமரிப்பு குழுவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே கூடிய விரைவில் மீண்டும் ஆதார் விவர சரிபார்ப்பு முறை செயல்பாட்டுக்கு வரும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.